வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அன்பால் வென்றாயே. கதைக்குள்ள போலாமா? அத்தை உள்ள வரலாமா என்ற குரலை கேட்டு கடையின் உள்ளே சர்க்கரை டப்பாவை எடுக்க போயிருந்த ராசாத்தி யாரு என்று வெளியே எட்டி பார்த்தாள். 6 அடி உயரத்தில் நல்ல உடலமைப்புடன் அழகிய வாலிபனாக நின்று கொண்டிருந்த தனது ஒன்றுவிட்ட அண்ணன் மகன் ராகவை பார்த்ததும், அடே என் ராகவ் தங்கம்மா, என்னால நம்ப முடியலையே என்ற டப்பாவை கீழே வைத்து விட்டு அவனை ஏற இறங்க பார்த்தாள் ராசாத்தி. அத்த என்ன அத்த, நான் உங்க அண்ணன் மக ராகவ். தெரியுதுடி தங்கம், வாப்பா உள்ள வா, அந்த பெஞ்சில உட்காரு என்று தன் முந்தானையால் அந்த பெஞ்சை துடைத்து விட்டு அதில் ராகவை அமரச் சொன்னாள். அவன் அமர்ந்ததும், இரியா டீ போட்டு எடுத்தாரேன் என்று கடகடவென டீ போட ஆரம்பித்தாள். ஆமா என் கண்ணு, இப்பதான் இந்த அத்தைய பாக்கணும்னு தோணுச்சா என்று டீயை ஆரம்பித்துக் கொண்டு அவள் கேட்ட கேள்விக்கு ராகவ் சிரித்து விட்டு, அத்த என்ன அத்த, உங்களுக்கே தெரியும், நாங்க போனதுல இருந்து ஸ்கூல் லீவுன்னா இங்க தானே ஓடி வரேன். பாட்டி தாத்தா கூட இருந்ததை விட இங்க உங்க கடையில தான் நான் நிறைய நிறைய விளையாடிட்டு இருப்பேன். அப்புறம் காலேஜ் போனதும் படிப்பே சரியா இருந்தது. ஆமா ராசா, அது என்னவோ சரிதான். காலேஜ்ல நீ பெரிய பெரிய படிப்புலாம் படிக்கிறன்னு பெரியம்மா சொல்லுவாங்க. அண்ணனும் அண்ணியும் கூட எப்பயாவது வரும்போது என்னை வந்து பார்த்துட்டு போவாங்க. இப்பதான் 4-5 வருஷமா அவங்க வர்றதில்ல. ஆமா கண்ணு, அம்மா அப்பா வந்திருக்காங்களா? இல்ல அத்த, அப்புறம் வருவாங்க. ஆமா நீங்க வாங்கல, எப்ப பாரு இந்த கடையே கதின்னு இருப்பீங்களா? மாமா இருந்த வரைக்கும் தான் உங்களை எங்கேயும் போக விட மாட்டாரு. இப்பயாவது வரலாம் இல்ல, அப்புறமும் நீங்க அப்படியே இருக்கீங்களே என்று கூறிக்கொண்டே ராசாத்தி கொடுத்த டீயை வாங்கி கொண்டான் ராகவ். அது அப்படியே பழகிடுச்சு ராசா. அவர் கூட வாழ்ந்தது 5 வருஷம்னா இருந்தாலும் அதுவே எனக்கு நிறைவா இருந்தது. தோ இந்த டீ கடைய அவர் போனதுல இருந்து நான் தான் பாத்துக்கிறேன். ஏதோ இங்க இருந்தா என்னவோ அவர் கூட இருந்த மாதிரி எனக்கு ஒரு நினப்பு என்று சிரித்தாள் ராசாத்தி. அது சரி, ஆமா வள்ளி எங்க? வந்ததுல இருந்து ஆளை காணோம் என்று உள்ளே எட்டி பார்த்தான் ராகவ். அவ எங்க இங்க வரா? வயசான காலத்துல அவ கூட எனக்கு ஒரே தொல்லையா இருக்கு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே டீ குடித்து கொண்டிருந்த ஒரு பெரியவர், ஏ ராசாத்தி மெதுவா பேசு, அதோ பாரு உன் பொண்ணு வரா பஜாரி என்று எழுந்து சென்றார். ராகவ் அவர் காட்டிய பக்கம் திரும்பி பார்த்தான். கையில் பால் டின்னை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென நடந்து வந்த வள்ளியை பார்த்து அங்கே டீ குடித்து கொண்டிருந்த சில வாலிபர்கள், டேய் கருப்பட்டி காப்பி வேணுமாடா என்று கேட்டுவிட்டு சிரித்தனர். வள்ளி அவர்களிடம் வந்து முறைத்து கொண்டு நின்றாள். என்னடா என்ன திமிரா, ஒரு அடி வச்சேன் டீ குடிக்க வாய் இருக்காது ஜாக்கிரத என்று உள்ளே சென்றாள். ராகவை கவனிக்காமல் அவள் உள்ளே செல்வதை பார்த்த ராசாத்தி, இப்படிதான்ப்பா, அவ யாருக்கும் அடங்குறதில்ல. எப்படி பேசிட்டு போறா பாரு. ஆம்பளை பிள்ளைங்க கிட்ட இப்படி திமிரா பேசினா நாளை பின்ன அவங்க மனசுல ஏதாச்சும் வச்சுக்கிட்டு தனியா போகும்போது ஏதாவது கெலாட்டா பண்ணா என்ன பண்றது? சொன்னா கேட்க மாட்டேன்றா. ஒரே பிடிவாதம். அவங்க அப்பா இருந்திருந்தா இவள நான் இந்த டீ கடை பக்கமே வரவிட்டு இருக்க மாட்டேன். என்ன பண்றது, காலையில பழம் வாங்கிட்டு வர சாமா வாங்க இவளதான் அனுப்ப வேண்டி கிடக்கு. போற இடத்துல எல்லாம் வம்பிழுத்துட்டு வரா. ராங்கின்னு எல்லாரும் அவளை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க என்று கூறிக்கொண்டே, அடியே வள்ளி இங்க வாடி, பாரு யாரு வந்திருக்கான்னு. நம்ம ராகவ் தம்பி வந்திருக்குதுடி, வாடி, வந்து என்ன எதுன்னு கேட்காம நீ பாட்டுக்கு உள்ள போயிட்டு அவனை பாக்கலையா என்று உள்ளே எட்டி பார்த்து குரல் கொடுத்தாள் ராசாத்தி. உள்ளிருந்து தட்டு கீழே விழும் சத்தம் தடால் என்று கேட்டது. என்னத்தையோ போட்டு உடைச்சிட்டா கடங்காரி. முகம்தான் சரியில்லைன்னாலும் குணமாவது சாந்தமா இருந்தா தானே எவனாவது கூலி வேலை செய்யறவனாவது கட்டுவான். இப்படி ராங்கியா இருந்தா எப்படி என்று ராகவிடம் கூறிவிட்டு, அடியே கருப்பி வந்த பாரு உன்னை என்ன பண்றேன்னு என்று குரல் கொடுத்தாள். ஆமா நான் கருப்பி, நீ ரொம்ப கலரு, நீ கருப்பா இருக்கிறதாலதான் நான் இந்த கலர்ல இருக்கிறேன், ஞாபகம் வச்சுக்க என்று உள்ளிருந்து குரல் கொடுத்தாள் வள்ளி. பாரு தம்பி, பெத்தவனு கூட பார்க்காம என்ன பேச்சு பேசுது என்றாள் ராசாத்தி. ராகவ் அமைதியாக சிரித்து விட்டு, சரியத்த, வள்ளி காலேஜுக்கு போகலையா? ஆ கிழிச்சா, 12வது படிச்சு முடிச்சதும் அது என்னோ பிஎஸ்சியோ சிஎஸ்சியோ சொல்லுவா, அதுதான் எடுப்பண்ண அடம் பிடிச்சா. பிஎஸ்சியா என்று சிரித்து கொண்டே கேட்டான் ராகவ். ஆ அதுதான்ப்பா, அதுல என்னவோ கணக்கு பாடமா, அதை எடுத்தா. நானும் பணத்தை கட்டி சேர்த்து விட்டேன். ஒரு 2 வருஷம் போச்சு கழுத. அதுக்கப்புறம் காலேஜுக்கு போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது. நான் தான் தலையெழுத்து சரியில்லாம இப்படி கிடக்குறேன். இந்த கழுதையாவது 4 எழுத்து படிச்சு கௌரவமான உத்தியோகம் பண்ணா ஏதாவது நல்ல இடத்துல கட்டிட்டு போவான்னு பார்த்தா அதுவும் படிக்க மாட்டேன்னா நான் என்ன பண்றது தம்பி, நீயே சொல்லு. எதனா கேட்டா எதிர்த்து எதிர்த்து பேசுறா என்று அவள் கூறிக்கொண்டு இருக்கும் போதே, அக்கா உன் பொண்ணு கருப்பி எங்க ஆளை காணோம் என்று கேட்டுக்கொண்டே சொம்பை எடுத்துக்கொண்டு டீ வாங்க வந்தாள் கோமதி. அடி மோர கட்டையில இவ பெரிய உலகழகி என்று கூறிக்கொண்டே வெளியே ஓடி வந்த வள்ளியை பார்த்து சொம்பை அப்படியே போட்டு விட்டு ஓடினாள் கோமதி. அடியே திமிரு பிடிச்சவளே, எங்க வீட்டு பக்கம் வா, உன்னை கல்ல கொண்டு அடிக்கிறேன் பாரு என்று கத்திக்கொண்டே அவள் ஓடியதை பார்த்து, அட அடம் பிடிச்ச கழுத, இப்படி வரவங்களெல்லாம் துரத்திக்கிட்டே இருந்தா நாம எப்படி சாப்பிடுறது, கழுத கழுத என்று அவளை முதுகில் அடித்தாள் ராசாத்தி. அத்த என்ன அத்த, வயசு பொண்ண எல்லாரும் எதிர்க்கும் இப்படியா போட்டு அடிச்சுக்கிட்டு என்று ராசாத்தியின் கையை பிடித்து கொண்டான் ராகவ். விடு தம்பி, நல்லா சாத்தட்டும், பொம்பளை பொண்ணா அது, வாயாடி என்று கூறிக்கொண்டே டீ கிளாஸை வைத்து விட்டு வெளியே சென்றார் ஒரு வெள்ளை வெட்டி.
பாரு தம்பி, இவளால எனக்கு அவமானமா இருக்கு என்று கண்களை கசக்கி கொண்டு தொப்பென்று அங்கிருந்த திண்ணையில் அமர்ந்தாள் ராசாத்தி. அவளை முறைத்து கொண்டு நின்றிருந்த வள்ளியை பார்த்து, வள்ளி, என்ன வள்ளி, நீ ஏன் இப்படி மாறிட்ட? ஆமா, காலேஜுக்கு எதுக்கு போறதில்ல? நீ எப்படிலாம் இருப்பேன்னு நான் கற்பனை பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? எப்படி நல்லா கலரா அழகா இருப்பேன்னு கற்பனை பண்ணிட்டு இருந்தியா என்றாள் வள்ளி ராகவை பார்த்து. ஏய், அத சொல்லல, நீ நல்லா படிச்சுட்டு காலேஜுக்கு போய்கிட்டு என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, போதும் நிறுத்து மாமா, காலேஜ் காலேஜ் காலேஜ், போதும் போதும், என்னை நிம்மதியா விடு, அம்மா போல நீயே ஆரம்பிக்காத, எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் என்று உள்ளே சென்ற கதவை படால் என்று சாத்தி கொண்டாள். அந்த கதவின் அருகில் ஓடி சென்ற ராசாத்தி, அடியே, அந்த புள்ள பாவம், அவங்க இருக்கிற இருப்புக்கு இங்கெல்லாம் அது வந்ததே பெரிய விஷயம், அந்த புள்ளைய பார்த்து இப்படி கத்திட்டு போற, அடம் பிடிச்ச கழுத, வர வர உனக்கு திமிரு அதிகமாயிட்டு போகுது என்று கத்தி விட்டு ராகவிடம் ஓடி வந்தாள். தம்பி, தப்பா எடுத்துக்காத, அவ கிடக்கறா கூறு கெட்டவ என்று படபடத்த தன் அத்தையை பார்த்து, அத்த என்ன அத்த, நான் யாரோவா? உங்க அண்ணன் பையன், அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளி என் அத்தை பொண்ணு, நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஒன்னா விளையாடிட்டு இருந்தோம், இந்த ஊரையே சுத்திட்டு இருந்தோம். 8வது வரைக்கும் நான் இங்க தானே படிச்சேன், அதெல்லாம் நான் மறக்கல. ஆனா அப்ப இருந்த வள்ளிக்கும் இப்ப நான் பாக்குற வள்ளிக்கும் எனக்கு நிறைய டிஃபரன்ஸ் தெரியுது, அதுதான் என்னன்னு எனக்கு புரியல என்று குழப்பத்துடன் அவன் கூறியதும், அது ஒண்ணும் இல்ல தம்பி, அவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு, அவன் அப்ப இருந்து உதைச்சு வளர்த்திருந்தா நல்லா இருக்கும். அதோ பாரு, எதிர் வீட்டுல அந்த ராணி பொண்ண எவ்வளவு அழகு அடக்கம், இவ கூட படிச்சவதான், ஒழுங்கா காலேஜுக்கு போறா, இதுவும் இருக்குதே குரங்கு என்று ராசாத்தி கூறிக்கொண்டு இருக்கும் போதே உள்ளே பாத்திரங்கள் உருளும் சத்தம் கேட்டது. அத்த, நம்ம வள்ளிக்கு என்ன குறைச்சல், அவ்வளவு நல்ல பொண்ணுதான், நீங்க அப்படி எல்லாம் பேசாதீங்க. சரி, நான் அப்புறமா வந்து பாக்குறேன் என்று சென்று விட்டான் ராகவ். 2 நாட்கள் சென்றது. அன்று காலை வெளியே செல்ல கிளம்பி கொண்டிருந்த ராகவிடம் காப்பி எடுத்து வந்தாள் பாட்டி ஜானகி. என்ன பாட்டி, கூப்பிட்டு இருந்தா நானே வர போறேன், எதுக்கு படியேறி இங்க வரீங்க என்று அந்த காப்பியை வாங்கி கொண்டு சேரில் அமர்ந்தான் ராகவ். என்ன ராசா, நீ ஏன் 4 வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த பாட்டிய பார்க்க வந்த? என் செல்லத்துக்காக நான் இது கூட செய்யக்கூடாதா? ஆமா ராசா கண்ணு, இந்த வருஷத்தோட படிப்பு முடிஞ்சிடுமா, இன்னும் படிக்கணுமா என்று கேட்டுக்கொண்டு அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள் பாட்டி. இதுதான் ஃபைனல் இயர் பாட்டி, எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைச்சிடுச்சு, ஆனா நான் போகல பாட்டி. எதுக்கு ராசா? மேற்கொண்டு படிக்க போறேன் பாட்டி, பிஜி முடிச்சதும் நான் எதிர்பார்த்தது போல வேலைக்கு போக முடியும் என்றான் ராகவ்.
அது என்ன படிப்போ? சரி அது இருக்கட்டும், நீ படி ராசா, படிப்புக்கு ஏது எல்ல, நீ இப்பவே சம்பாதிக்கணும்னு ஒண்ணும் இல்ல. அதுதான் 7 தலைமுறைக்கு நமக்கு சொத்து இருக்கு. உங்க அப்பனும் விழுந்து விழுந்து சம்பாதிக்கிறான், அப்புறம் என்ன? ஆமா, அந்த மேற்படிப்பு எங்க படிக்கணும்? இப்ப படிக்கிற இடத்துலயே தானா என்றாள் பாட்டி. இல்ல பாட்டி, ஜெர்மன்ல போய் படிக்க போறேன் என்றான் ராகவ். அட கடவுளே, கடல் தாண்டி போக போறியா கண்ணு? ஆமா பாட்டி என்று காப்பியை குடித்து முடித்து விட்டு, சரி பாட்டி நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் என்று எழுந்தவனை, ராசா கொஞ்சம் உக்காரியா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நம்ம வடக்கு தெருவுல அதுதான் ராசாத்தி கடை எதிர்க்க நம்ம முனிய இருக்கான் இல்ல, உன் ஒண்ணு விட்ட மாமா தான் கண்ணு, ஞாபகம் இருக்கா? ஆ லேசா இருக்கு. என்ன பாட்டி இப்ப அவருக்கு என்ன என்றான் ராகவ் ஒன்றும் புரியாமல் தன் பாட்டியை பார்த்து கொண்டு. அவனுக்கு என்ன, ஒண்ணும் இல்ல. அவன் பொண்ணு ராணி இருக்கே, தங்கம், அழகுல அப்படியே ரதி மாதிரி இருப்பா, நல்ல கலரு, இந்த வள்ளி ஆட்டம் இல்ல, அவ நல்ல பொண்ணு. அவளை என்று ஜானகி கூறுவதற்குள், பாட்டி போதும், நீங்க ராணிய பத்தி சொல்லணும்னா சொல்லுங்க, ஆனா பாவம் வள்ளி என்ன பண்ணா, அவளை எதுக்கு உதாரணமா எடுத்து சொல்றீங்க என்றான் ராகவ். அடா அவாடம் புடிச்ச கழுத, அதுக்கு சொன்ன. சரி அதை விடு, அந்த ராணிக்கு உன்னை கட்டி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை, நீ என்ன சொல்ற கண்ணு? பாட்டி நான் கல்யாணம் பண்ணிக்க இங்க வரல சரியா, நான் ஃபாரின் போறதால உங்களையும் தாத்தாயும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். நான் படிக்கணும், எனக்கு பெரிய லட்சியம் இருக்கு, அதனால பேசாம இருங்க, நான் வெளியில போயிட்டு வரேன் என்று வெளியே சென்ற தன் பேரனை பார்த்து கொண்டு அமைதியாக அமர்ந்தாள் ஜானகி. விறுவிறுவென டீ கடைக்குள் நுழைந்த ராகவ் அங்கு டீ போட்டு கொண்டிருந்த ராசாத்தியிடம் வள்ளியை விசாரித்தான். அவ எங்கேயாவது அதோ அந்த மலை கிட்ட உக்காந்துகிட்டு கிடப்பா, அங்க போனா பாக்கலாம். என்ன விஷயம் ராசா என்றாள் ராசாத்தி. ஒண்ணுமில்லாத்த, நான் அவளை போய் பாத்துக்கிறேன் என்று அங்கே சென்றான் ராகவ். அங்கு மலை அடிவாரம் சென்றதும் சுற்றி பார்த்தான். வள்ளியை எங்கும் காணவில்லை. வெயில் மண்டையை பிளந்தது. சரி போலாம் என்று திரும்பிய ராகவ் அங்கு தூரத்தில் ஒரு பாறையின் மீது அமர்ந்து கொண்டு கையில் ஒரு குச்சிகளை வைத்துக் கொண்டு அங்கு மேய வந்த ஆடுகளை துரத்தி கொண்டிருந்த வள்ளியை பார்த்து அவளிடம் சென்றான். என்ன வள்ளி, எதுக்கு இப்படி ஆட்டமே விடாம துரத்திட்டு இருக்க என்று அவள் அருகில் சென்று அமர்ந்தான். பாறை வெயிலுக்கு சூடாக இருந்தது. ஆமா, இப்ப என்ன இதுங்களுக்கு, நல்லா ஜாலியா தின்னுப்புட்டு கொழுப்பெடுத்து அலையுதுங்க, அதுதான் துரத்திட்டு இருக்கேன் என்றான் மீண்டும் அவைகளை விரட்டி கொண்டு.
முதல்ல அந்த குச்சிய குடு என்று அவள் கையில் இருந்த குச்சியை வாங்கி தூர எறிந்தான் ராகவ். அவனை ஆச்சரியமாக பார்த்த வள்ளி, ஆமா எதுக்கு இங்க வந்த, இந்த ஆட்டெல்லாம் பாத்துக்க வந்தியா என்று கேட்டுவிட்டு சிரித்தாள். அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் ராகவ். என்ன அப்படி பாக்குற என்ற வள்ளியை பார்த்து மெதுவாக ஒண்ணுமில்ல என்று தலையை அசைத்தான். சரி நான் போறேன் என்று எழுந்தவளின் கையை பிடித்து அமர வைத்தான். என்ன மாமா என்ன சொல்லு என்று தொப்பென்று அந்த பாறையில் அமர்ந்தாள் வள்ளி. வள்ளி, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எந்த சின்ன ஈ எறும்புக்கு கூட நீ சின்ன வயசுல அடிச்சதில்ல. ஆனா இப்ப பாவம் மேய போற ஆட்டை அடிச்சு துரத்துற, எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுற, என்னாச்சு உனக்கு? ஆமா எதுக்கு காலேஜுக்கு போக மாட்டேன்ற, முதல்ல அத சொல்லு என்றான் அவளை பார்த்து. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போக பிடிக்கல போகல அவ்வளவுதான். இதோ பாரு வள்ளி, அத்தை பாவம் சின்ன வயசுல இருந்து உன்னை எப்படி கஷ்டப்பட்டு தனியா வளர்க்குறாங்க. அவங்க என்ன ஆசைப்படுறாங்க, நீ நல்லா படிக்கணும்னு தானே. நீயும் நல்லா தானே படிச்சிட்டு இருந்த, அப்புறம் என்ன? மாமா எனக்கு படிப்பு வரல. நான் நம்ப மாட்டேன். நீ 6th first mark வாங்கினதுக்கு நம்ம ஊருக்கு அப்பா வந்திருந்த கலெக்டர் உனக்கு பாராட்டி அவர் பேனாவை கொடுத்துட்டு போனது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அது மட்டும் இல்ல, நீ கட்டுரை போட்டி, பாட்டு போட்டி, டிராயிங் எல்லாத்துலயும் கப்பு வாங்கின. அந்த போட்டோலாம் நான் இன்னும் பத்திரமா வச்சிட்டு இருக்கிறேன் தெரியுமா என்ற ராகவை பார்த்து, என்ன மாமா சொல்ற என்று அதிர்ச்சியானாள் வள்ளி. ஆமா வள்ளி, உன் டேலண்ட் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரி இப்பயாவது சொல்லு, என்னாச்சு, எதுக்கு காலேஜுக்கு போக மாட்டேன்ற? மாமா அது வந்து, சரி சொல்லிடுறேன். நானும் எல்லார் போலவும் நல்லா படிச்சு டிகிரி வாங்கணும்னு தான் அந்த சந்தோஷத்துல காலேஜ்ல சேர்ந்தேன். ஆனா போன முத நாளே என்னை அழ வச்சுட்டாங்க அங்க இருந்த பசங்க. சின்ன வயசுலதான் இந்த ஊர்ல எல்லாரும் என்னை கருப்பி கருப்பின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அது எனக்கு பழகிட்டதால நான் அதை பெருசா எடுத்துக்கல. நான் அழகு இல்ல, அந்த ராணி பொண்ணுதான் அழகுன்னு எப்ப பாரு எல்லாரும் அவ கூட என்ன கம்பேர் பண்ணி பேசும்போது என் மனசு வலிக்கும். ஆனா நான் பேசாம போயிடுவேன். ஆனா புதுசா காலேஜ்ல போனா அங்கேயும் என்ன அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அழகு இல்லையா, நான் அந்த பக்கம் போனாலே தீஞ்ச சட்டி போது பாருடான்னு என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கேட்ட மத்த பசங்க சிரிப்பாங்க. கடைசியா எங்க கிளாஸ் பசங்களே என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்கெல்லாம் சொன்னா கூட பரவாயில்ல, எங்க அம்மாவே இவ கருப்பா இருக்கா, கிளையாவே இல்ல, அந்த ராணி பாரு எப்படி இருக்கா, அவளை கொத்திட்டு போக எல்லாரும் தயாரா இருக்காங்க, ஆனா இவளை யாரு கட்டுவான்னு கடைக்கு வர பொம்பளைங்க கிட்ட எல்லாம் குறைப்பட்டுட்டு இருந்தாங்க.
சில பேர் என்னை பரிதாபமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் என்னை கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க. எனக்கு அது வேதனையா இருக்கும். அதனாலதான் நான் இப்படி கோபப்பட்டு அவங்கள திட்ட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அவங்க என்னை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சாங்க. காலேஜில் அப்படி என்னால செய்ய முடியல. பிரின்சிபல், ப்ரொஃபசர் எல்லாரும் இருப்பாங்க. அதுவும் இல்லாம என்னை கிண்டல் பண்றதே எங்க HOD பையன்தான். அதனால என்னால அவங்கள எதுவும் செய்ய முடியல. அதுதான் காலேஜுக்கே போறதில்ல என்றாள் விரக்தியாக. தோ பாருவள்ளி, இது ஒரு குறையா சொல்லு? சரி, நான் சொல்றா போல செய். நாளைக்கு நீ காலேஜுக்கு போ. அங்க உன்னை கிண்டல் பண்ற பசங்க வந்தா அவங்க எதிர்க்க தைரியமா நில்லு. பயந்து ஓடாத. நின்னு அவங்க கிட்ட நான் சொல்ற வார்த்தைய சொல்லு என்றான் வள்ளியை பார்த்து. என்ன மாமா சொல்லணும் என்றாள் ஆவலாக அவன் முகத்தை பார்த்த வள்ளி. ஆமா, நான் கருப்பு தான். நான் அத இல்லைன்னு சொல்லலையே. இல்ல, நான் கருப்பா இருக்கிறேன், எனக்கு வாழவே பிடிக்கலன்னு உங்ககிட்ட வந்து புலம்பலையே. அப்படி இருக்கும் போது நீ ஏன்பா அனாவசியமா என்னை பார்த்து ரொம்ப வருத்தப்படுற அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா உன் வேலையை பாரு. அப்புறம் அவங்க உன் பக்கமே வரமாட்டாங்க. அப்படி சொன்னா அவங்க அமைதியாகிடுவாங்களா என்ன? பின்ன ஓடுறவங்கள தான் நாய் துரத்துன்னு நம்ம பெரியவங்க சொன்னதை நீ கேட்டது இல்லையா? வள்ளி, எப்பவுமே ஒரு பிரச்சனைய பார்த்து நம்ம பயந்தா அது இன்னும் பெருசா தெரியும். தைரியமா நின்னு அதை ஃபேஸ் பண்ணிப்பாரு. அதுல இருக்கிற சிக்கல் என்னன்னு உனக்கு புரியும். அதை புரிஞ்சுக்கிட்டாலே நீ அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். அந்த பசங்களுக்கு என்ன, உன்னை கிண்டல் பண்ணா நீ கோபப்படுற, அழற, அதை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இன்னும் குஷி ஆகிடுது. அவங்க மேல மேல உன்னை காயப்படுத்துறாங்க. நீ தைரியமா நின்னு அவங்கள சட்டை பண்ணாம இருந்து பாரு. எத்தனை நாள் அவங்க கிண்டல் பண்ணுவாங்க? ஒரு நாள் ச்சே, இவ சட்டையே பண்ண மாட்டேன்றா போடான்னு போயிடுவாங்க. அப்புறம் எல்லாரும் அதை மறந்துடுவாங்க. உன்கிட்ட சகஜமா பழக ஆரம்பிச்சிடுவாங்க. வெரி சிம்பிள் என்றான் ராகவ். அவனை ஆவலாக பார்த்த வள்ளி, அப்ப நான் தைரியமா காலேஜுக்கு போகவா மாமா? என்ன வள்ளி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துகிட்டு உன் வாழ்க்கைய தொலைக்கலாமா? உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீ அந்த ராணியை விட நல்லா படிக்கலாம். நீ நாளைக்கு ஒரு நல்ல வேலையில நல்ல போஸ்டிங்ல போய் உக்காரும் போது உன் கருப்பை பத்தியோ உன் அழக பத்தியோ யாரும் பேச மாட்டாங்க. உன் வேலைய பத்தி தான் பேசுவாங்க. அதுதானே அழகு வள்ளி. வள்ளியின் கண்களில் கண்ணீர் துளித்தது. ஏன் வள்ளி அழற? பாரு, நான் சொல்றேன், ஒரு நாள் இந்த ஊரே மெச்சிக்கிற மாதிரி நீ எவ்வளவு பெரிய ஆளா வரப்போறன்னு. அப்ப உன்னை கரிப்பின்னு கிண்டல் பண்ணவங்கெல்லாம் உன்னை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க. அப்படிதான் என் வள்ளிய நான் பார்க்கணும் என்றான் அவள் கைகளை பிடித்து கொண்டு.
மாமா என்ன சொல்ற? என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா? பின்ன சின்ன வயசுல இருந்து நம்ம எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். நான் உன்னை மறக்கல, நீ தான் என்ன மறந்துட்ட. மாமா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த அசிங்கமானவள. வள்ளி வாய மூடு, அன்பு அழகு பார்த்து வராது. சின்ன வயசுல நான் என்ன உன் அழகா பார்த்தா ஃப்ரெண்டா இருந்தேன்? பைத்தியம். சரி வா, வெயில்ல இதுக்கு மேல என்னால இந்த பாறை மேல உட்கார முடியாது என்று அவள் கையை பிடித்து இழுத்து சென்றான். மறுநாள் காலை டீ கடைக்கு சென்ற ராகவ், அத்தை நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஜெர்மன் போறேன். வர 2 வருஷம் ஆகும். அதுதான் உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்று அவள் காலில் விழுந்தான். என் ராசா நீ நல்லா இருப்படி என் தங்கம், இந்த அத்தைய மறந்துடாத ராசா என்று அவன் நெற்றியில் முத்தமிட்டாள் ராசாத்தி. சரி அத்த, வள்ளி எங்க என்று தேடினான் ராகவ். அந்த ஓடுகாலி எங்கேயாவது ஊரை சுத்த போயிருக்கோம் என்ற தனது அத்தையை பார்த்து, அத்தை போதும் நிறுத்துங்க, எப்ப பாரு அவளை ஓடுகாலி அடம் பிடிச்சவ கருப்பின்னு சொல்லிட்டே இருக்கீங்க, என்ன இது? அவளை யாரு கட்டுவான்னு வேற அடிக்கடி அவ எதிர்க்கவே சொன்னா அவ மனசு எப்படி பாடுபடும், அதை நினைச்சு பாத்தீங்களா? ஊர்ல இருக்கிறவங்க தான் சொன்னா பரவாயில்ல, பெத்த அம்மா நீங்களே இப்படி சொல்லலாமா? நம்ம குழந்தையோட மதிப்பு முதல்ல நமக்கு தெரியணும், நாம அதை மதிக்கணும், அப்பதான் ஊர்ல இருக்கிறவங்க மதிப்பாங்க. அவளுக்கு என்ன குறைச்சல்? அவ கருப்பா இருந்தாலும் அழகு, அது தெரியலையா அவங்களுக்கு? கோவில்ல கூட தான் அம்மன் கருப்பா இருக்காங்க, அந்த கடவுளை நீங்க கையெடுத்து கும்பிடலையா? அப்ப மனுஷங்க கருப்பா இருந்தா மட்டும் எதுக்கு இப்படி வெறுக்கிறீங்க என்று அங்கிருந்து அனைவரையும் பார்த்தான் ராகவ். அவ இப்படி ஆனதுக்கு காரணம் உங்க ஏச்சும் பேச்சும் தான். ஒருத்தர் அவங்க உடம்ப வச்சோ கலரை வச்சோ நாம கேலி பண்றது தப்பு. அதுக்கான தகுதி நமக்கு இல்ல, அது பாவமும் கூட. அது கடவுளால படைக்கப்பட்ட ஜீவன், அவர் கொடுத்த உடம்பு, அதை நீங்க கேலி பண்ணா அந்த கடவுளையே கேலி பண்ணாதான் அர்த்தம் என்று சீறினான். அவ கலரை பாக்காதீங்க, அவ டேலண்ட பாருங்க. அவளை போல யாராவது வரைய முடியுமா? அவளை போல யாராவது மேக்ஸ் போட முடியுமா? இல்ல அவளை போல யாராவது உயரமா நல்ல திடகாத்திரமா இருக்கீங்களா என்றான் ராகவ் அங்கு டீ குடித்து கொண்டு தன்னை பார்த்து கொண்டிருந்த அனைவரிடமும். பிறகு ராசாத்தியை திரும்பி பார்த்து, அத்தை எனக்கு வள்ளிய ரொம்ப பிடிக்கும், அவளை நான் ரொம்ப விரும்புறேன், அவ குணத்தை நான் ரொம்ப ரொம்ப விரும்புறேன், அவ உண்மையிலேயே ரொம்ப இரக்க குணம் உடையவ தெரியுமா? அவளை நீங்க மாத்திட்டீங்க. நான் கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன், ஆனா இப்ப சொல்றேன், நான் மேல் படிப்பு முடிச்சுட்டு வந்ததும் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி நான் வள்ளிய தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இது சத்தியம் என்று ராசாத்தின் கையில் அடித்தான். உள்ளிருந்து கதவு திறக்கும் சத்தம் கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். வள்ளி கலங்கிய கண்களுடன் அமைதியாக அங்கே நடந்து வந்தாள்.
மாமா, இது போதும் மாமா, இது போதும். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலன்னா கூட பரவாயில்ல, என்ன புடிச்சிருக்கு, நான் அவளை விரும்புறேன்னு சொன்ன பாத்தியா, அந்த அன்பு போதும். நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிடுவேன்ற நம்பிக்கை இருக்கு. மாமா, நான் இப்ப காலேஜுக்கு தான் கிளம்பிட்டு இருந்தேன். நான் அங்க போய் என்ன கிண்டல் பண்ண பசங்களை பார்த்து எந்த சண்டையும் போட மாட்டேன். ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவேன். ஆமா, நான் கருப்பு தாண்டா, ஆனா என்னைய விரும்புற என் மாமா இருக்காரு, அவர் எனக்காக இருக்கிறாரு. அவர் அன்பு முழுசா எனக்கு கிடைச்சிருக்குடா, அது போதும். அந்த அரவணைப்புலயே நான் உங்களை விட நல்லா படிச்சிடுவேன்னு சொல்லுவேன் மாமா. மாமா, இந்த அன்பு என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்துது. சின்ன வயசுல இருந்து யாரும் காட்டாத அன்பு, யாரும் எனக்கு கொடுக்காத பாசம். இப்போ உன்கிட்ட இருந்து நான் பார்க்கும்போது எனக்கு அது தைரியத்தை கொடுக்குது. நான் இப்ப எல்லாரையும் நேசிக்கிறேன், யாரையும் நான் காயப்படுத்த விரும்பல. என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறவங்க கூட சேர்ந்து இப்ப நானும் சிரிப்பேன் மாமா. ஏன்னா உன் அன்பு இருக்கு மாமா எனக்கு, அது போதும். அந்த பாசம் எல்லாத்தையும் ஜெயிச்சிடுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா. நீ வரும்போது பாரு, நான் நல்லா படிச்சு நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல வேலையில இருப்பேன். அது வரைக்கும் நீ என் கூட பேச வேண்டிய அவசியம் கூட இல்ல மாமா. நீ எங்க இருந்தாலும் உன் மனசும் அதுல இருக்கிற அந்த அன்பு மட்டுமே போதும் மாமா என்றாள் நா தழுத்தழுக்க. ராசாத்தி அவளை வாரி அணைத்து கொண்டாள். என் செல்லம், உன் மனசுல இவ்வளவு ஏக்கம் இருக்கா? இதை நான் புரிஞ்சிக்காம உன்னை காயப்படுத்திக்கிட்டே இருந்தேனே, என் செல்லம், என்னை மன்னிச்சிடுடா என்று அவளை அணைத்து கொண்டாள். பாத்தியா மாமா, உன் அன்பு கிடைச்சதும் இத்தனை வருஷம் திட்டிட்டு இருந்த எங்க அம்மா கூட இப்ப என்ன கொஞ்சறாங்க என்றாள் வள்ளி. அவள் கன்னத்தை லேசாக தட்டிய ராகவ், வெரி குட், நீ இனிமே எதுக்கும் கவலைப்படாத. நான் சொன்னது சொன்னதுதான். என் அன்பு உனக்கு மட்டும்தான். நான் எங்க இருந்தாலும் என் மனசுல நீ எப்பவும் இருப்ப. நான் வரும்போது நீ உன் லட்சியத்துல ஜெயிச்சிருக்கணும், சரியா என்று சென்றான். 4 வருடங்கள் கழித்து சயின்டிஸ்ட் ராகவிற்கும் ப்ரொஃபசர் வள்ளிக்கும் திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. அனைவரும் மகிழ்ந்தனர். இத்துடன் அன்பால் வென்றாயே கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.